போல.
ஆமா, அப்பேற்பட்ட தாய் உள்ளங்கள் இன்னும் அனைத்து நல்ல உள்ளங்களும் ஒன்றாக சேர்ந்து இந்த கருப்பராயன் சாமியினுடைய வருடா வருடம் தவறாமல்படிக்கு ஆடி 18 பெரும் பொங்கல் விழா.
ஆமா. ஆமா.
அதை முன்னிட்டு ஓரிரவு நாடகமானது மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய இன்னும் அன்னாராகப்பட்ட இன்னும் மாதநாகர் அவருடைய தலைமையிலே ஊர் பொதுமக்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து நமக்காக வெற்றிலை தாம்பூலம் கொடுத்து கலைகள் எத்தனை இருந்தாலும் இந்த தெருக்கூத்து கலைக்கு ஒரு மரியாதை, முத்தான மூன்றாம் படைப்பாக தெருக்கூத்து கலைக்கு ஒரு மரியாதையானது கொடுத்து இந்த நாடகத்தை அரங்கேற்றம் செய்து கொண்டு வருகிறார்கள்.
சேர்ந்து ஆமா.
ஈரோடு மாநகரத்திலே இன்னும் பல நகரத்துல வந்து கலைகள் வந்து எப்பயோ அழிஞ்சு போச்சு. ஆனால் இப்பேற்பட்ட ஒரு டவுனு, இப்பேற்பட்ட ஒரு சிட்டிலையும் இந்த தெருக்கூத்து நாடகத்தை அரங்கேற்றம் செய்ய வேண்டும் என்று சொல்லி அன்னாருடைய தலைமையிலே பொதுமக்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து நாடகத்தை கண்டுகளித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆமா ஆமா.
நாடகத்தை வைத்த நல்ல உள்ளங்களும் நாடகத்தை காண வந்த ரசிக உள்ளங்களும் இந்த ஐயனுடைய கிருபையினாலே பாராளு செல்வமாக நீருடி காலம் வாழ வேண்டும் என்று கலைக்குழு சார்பாக வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இருந்தாலும் இன்று அரங்கேற்றப்பட்ட நாடகம் அர்ஜுனன் தேவபட்டம் அல்லது ஊர்வசி பேடி சாபம்.
ஆமா.
இந்த நாடகத்தில் நான் வந்திருக்கிறேனே, நான் யார் தெரியுமா?
பேடி சாபம். ஆமா. யார் சாமி சொல்லுங்க.
நான் எக்குலத்தை சேர்ந்தவன். எனது தோழன் மாறே சரியான சந்திரகுல சந்திரகுல வெந்தனாம் குருநாடு குருகுலமா குந்தி மக்கள் 5 பேரு. ஆனா சரியான சந்திரகுலம் சந்திரகுல வேந்தனாம் குருநாடு குருகுலம்மா.
எப்படி சாமி?
நண்பா, சரியான சந்திரகுலம் சாஸ்திர கோடி பாண்டவர்கள் 5 பேர்.
ஓய்.
குருநாடு குருகுலம் குந்தி மக்கள் ஐவர்.
குருகுலம் யார் யாருங்க?
தருமன், பீமன், விஜயன், நகுலன், சகாதேவன் என்று சொல்லக்கூடிய பஞ்சபாண்டவர்கள் 5 பேர்.
5 பேர்.
இந்த ஐவரிலே இருவருக்கு மூத்தவன், இருவருக்கு இளையவன். ஆனால் அழகு மன்னன் 11 பெயர், 12 அழகு, 32 லட்சணம் பொருந்திய பங்குனி மாதம் 11ஆம் தேதி பங்குனி உத்தரத்திலே பௌர்ணமியிலே பூச்சி சித்தாதி திதியிலே பிறந்த இவருடைய பெயர் தான் ஆனால் அழகு மன்னன் அர்ஜுன மன்னன் என்றே அறிவாய்.
சரி. சரிங்க, அர்ஜுன் சொல்றீங்க.
ஆமா.
5 பேர்ல ஒருத்தர் இருக்கிறீங்க.
ஆமா.
அப்ப உங்க 5 பேருக்கு தாய் தகப்பையா?
என்னை பெற்றெடுத்த தாயார் தந்தையார். அந்த குந்தி வகித்தில முந்தி பிறந்த மரம் அந்த தருமன் பீமன் விஜய நகுல சகாதேவன் 5 பேர்களாம். என்ன தந்தையாரோ மாதவா பாண்டு மன்னன் என்ன இடதோர் அன்னையாலும்.
எப்படிங்க?
நண்பா, எனக்கோ தந்தையார் ஒன்று, தாயார் இரண்டு.
யார் யாருங்க?
தந்தையார் பெயரோ பாண்டுபுத்திர மன்னன் என்று சொல்வார்கள்.
சரி.
பாண்டு மன்னன். தாயாரோ குந்தியம்மாள் மந்தார் தேவி.
சரி, இவங்க 3 பேர்த்துக்குமே நீங்க
பாண்டு மன்னனுக்கும் குந்தமாதேவிக்கும் தருமன், பீமன், அர்ஜுனன்.
சரி.
நாங்கள் 3 பேர் பிறந்தோம்.
பாண்டவர்களுக்கும் மந்தாரி தேவிக்கும் நகுலன் சகாதேவன் என்று சொல்லக்கூடிய இரண்டு ஆண் குழந்தையும் சங்குவதி என்று சொல்லக்கூடிய ஒரு பெண் குழந்தையும் பிறந்தது.
ஆ ஆ ஆ ஆ ஆ. மொத்தம் நீங்க 5 பேரு, ஒரு பொண்ணு சேர்த்துனா 6 6 பேருங்க.
5 பேர் ஆண் மக்கள், ஆமா.
ஆனா இன்னொரு சந்தேகம், பாண்டவர் என்றால் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன்.
என்ன சந்தேகம்?
பாண்டவர் என்றாலே ஒரு கைக்கு எப்படி 5 விரல் ஒன்றாக இருக்குதோ அது மாதிரி இணைப்பிரியா ஒன்றா இருப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கிறேன்.
அதுதானே.
ஆனால் மீதி 4 பேர்த்தையும் காணோம், நீங்க மட்டும் தனியா இருக்கிறீங்களே, எங்க போயிட்டு வர்றீங்க? என்ன இவர் இப்படி வர்றீங்களே, என்ன காரணம்?
தன்னன் தனிமையாக காட்சியளிக்கிறேனே.
ஆ
இப்பொழுது எங்கே நான் சென்று விட்டு இந்த பூலோகத்தில் இருக்கக்கூடிய அர்ஜுனாகப்பட்டவன் இந்த பூலோகத்தை விட்டு இந்த மேல் உலகத்திலே நான் இருக்கக்கூடிய காரணமானது என்ன?
ஆ ஆ ஆ ஆ. என்ன காரணம்?
எதற்காக நான் இங்கே வந்தேன்?
இப்போ எங்க போயிட்டு தனியா வந்துகிட்டு இருக்கிறீங்க?
மாதவா, அதை மட்டும் நினைத்து விட்டால் கண்ணடிபட்ட கண்ணாடியானது எப்படி நொறுங்குமோ அதை போல என்னுடைய இதயமே நொறுங்குதடா நண்பா.
ஆ ஆ ஆ. ஏங்க
அவ பங்கு பகையாளி 14 சத்ராதி. அவர் என்று எதிராளி எனக்கு ஏற்பட்டார் தாயாதி.
யார் யார் யாரு?
என்னுடைய பங்காளிகள் நண்பா.
ஓஹோ,
அந்த கௌரவார்கள் என்று சொன்னான். மாதவா கலகுதடா நண்பா எந்தன் உள்ள அவர் சூதியினால் பகடை யாடி நண்பா, என் தந்தையாரோடு பிறந்தவர்கள் 3 பேர்.
எப்படிங்க? யார் யார்?
முதலாவதாக திருதராஷ்டிரன், இரண்டாவது என்னுடைய தந்தையார் பாண்டு மன்னன், மூன்றாவது விதுரன்.
சரி.
திருதராஷ்டிரனுக்கும் காந்தாரிக்கு திருமணம் செய்து அவர்கள் பெற்றெடுத்த குழந்தைகளோ சரியாக 100 பேர்.
அடியாப்பா.
துரியோதனன் முதல் விகடன் வரை சரியாக 100 பேர் கௌரவர்கள்.
சரி.
இந்த பாண்டு மன்னனுக்கும் குந்திமந்தாரிக்கு திருமணம் செய்து நாங்கள் 5 பேர் ஆண் மக்கள்.
சரி.
என்னுடைய சிறிய தந்தையார் விதுரனுக்கும் திருமணம் இல்லை.
ஓஹோ. சரி.
அப்படி நாங்கள் இருக்கும் பொழுது இந்த பஞ்ச பாண்டவர்கள் 5 பேரும் அந்த கௌரவர்கள் 100 பேரும் நாங்கள் பங்காளிகள்.
பங்காளிங்க.
5 வயதில் அண்ணன் தம்பிகள், 10 வயதிலே பங்காளிகள். பங்காளிகளாக இருந்த இந்த கௌரவர்களும் பாண்டவர்களும் நாங்கள் பகையாளிகளாக மாறிவிட்டோம் நண்பா.
ஏன்? எதனாலங்க?
நாட்டின் மேல் ஆசை வைத்தான், நகரத்தின் மேல் ஆசை வைத்தான், சொத்தின் மீது ஆசை வைத்தான், சுகத்தின் மீது ஆசை வைத்தான். இந்த இருக்கக்கூடிய அஸ்தினாபுரம் 56 தேசத்திற்கும் தலைநகரம் இந்த டெல்லி என்று சொல்லக்கூடிய இந்த அஸ்தினாபுரம். இந்த அஸ்தினாபுரத்திற்கு தான் ஒருவனே அரசனாக வேண்டும். அது மட்டும் இல்லாம இந்த பாண்டவர்களுக்கு இருக்கக்கூடிய 56 தேசத்திலே பாண்டவர்களுக்கு 5 பங்கு தான் போவோம்.
ஓஹோ.
ஆனால் இந்த கௌரவர்களுக்கு 100 பங்கு வரும் என்பதற்காக
அட, நம்ம அண்ணன் தம்பி 100 பேருக்கு நமக்கு 100 பங்கு வருமே.
100 பங்கு வரும், இந்த கௌரவர்களுக்கு வெறும் 5 பங்கு தான் போகும் என்பதற்காக மனக்கோட்டையானது கட்டியிருந்தான் அந்த துரியோதனன்.
சரி.
ஆனால் குருபெரியர்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து இந்த பாண்டவர்களுக்கு சரிபகுதியான நாடு, இந்த கௌரவர்களுக்கு சரிபகுதியான நாடு.
ஓ, 5 பேத்துக்கு பாதி நாடு, அவங்க 100 பேத்துக்கு பாதி நாடு.
ஆமா, அதாவது நியாயத்தின் பிரகமாக நியாயத்தை தர்மத்தில் நாட்டி இந்த பாண்டவர்களுக்கு பகுதி நாடு, இந்த கௌரவர்களுக்கு பகுதி நாடு என்பதற்காக நாட்டை பிரித்து கொடுத்தார்கள் அன்றைய தினத்திலே குருபெரியார்கள்.
சரி.
அந்த நாட்டை பிரித்து கொடுத்ததுல இருந்து இந்த கௌரவர்கள் வந்து இந்த பாண்டவர்கள் மீது அதாவது பயங்கர கோபமானது கொண்டு, பயங்கர ஒரு எதிராளியானது கொண்டு எங்களை நிம்மதியாக வாழவே விடவில்லை அந்த கௌரவர்கள்.
சரி. அவங்களுக்கு எந்த நாட்டை கொடுத்தா உங்களுக்கு எந்த நாட்டை கொடுத்தாங்க?
அஸ்தினாபுரம் என்று சொல்லக்கூடிய நாட்டை அந்த துரியோதன மன்னனுக்கும், அதாவது இருண்ட காண்டாவனம், இருண்ட காண்டாவனத்தை இந்த பாண்டவர்கள், அதாவது என்னுடைய பெரிய தந்தையாராகப்பட்ட திருதராஷ்டிரர் எங்க கை நீட்டி காட்டுறாரோ, அவர் எந்த திசையில கை நீட்டி காட்டினாலும் சரி, அந்த திசையில் இருக்கக்கூடிய பாதிநாடு உங்களுக்கு.
சரி.
ஏன்னா அவருக்கு கண்கள் தெரியாது.
கண்ணு தெரியாது.
கண்கள் தெரியாமல் அவர் நீட்டிய பக்கம் இருண்ட இருள் சூழ்ந்த காண்டாவனம் தான் இருந்தது. அந்த காண்டாவனத்தினுடைய கையில் இருக்கக்கூடிய காண்டிபத்தாலே எரித்து சுக்குநூறாக ஆக்கினேன். அந்த இருண்ட காண்டாவனம் பிரகாசமாக ஆனது.
சரி.
அப்பொழுது இந்திரனுடைய துணை கொண்டு இந்திரபிரஸ்தம் என்று சொல்லக்கூடிய ஒரு நாட்டை நாங்கள் உருவாக்கினோம்.
சரி.
அந்த இந்திரபிரஸ்தம் நாட்டை எங்களை தந்திரமாக வரவழைத்து பங்கினால் பகடையாடி பாதி நாடை தோற்கடித்தான் துரியோதனன்.
ஆ. யார்? துரியோதனன். ஆ.
சூதினால் பகடையாடி எங்களுடைய நாடு நகர நவநீத செங்கோல் ஆளுப்படை அரசாணி உப்புச்சட்டி வரையோடு இந்த பாண்டவர்களிடத்தில் இருந்து ஜெகனினுடைய வார்த்தை கேட்டு சூதுமார்க்கமானது செய்து எங்களுடைய நாடு நகர அத்தனையுமே பறித்து கொண்டான் அவன்.
ஆ. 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 தந்திரமா பேசி கூப்பிட்டு வச்சு உங்களை இந்த சூது பகடையாடி உங்களை எல்லாம் தோத்துட்டீங்க.
ஆமா, நாடு நகரம் அத்தனையுமே இழந்து விட்டோம்.
ஆ.
இந்த நாட்டை இழந்த பாண்டவர்கள் மீண்டும் எப்பொழுது நாடு வந்து சேர்வது?
ஆ. ஆ.
இந்த பாண்டவர்களுக்கு மீண்டும் என்னைக்கு நாடு கிடைக்கும் என்பதற்காக அந்த துரியோதனத்தில் கேட்டதற்கு 12 வருட கானகம், ஓராண்டு அந்நியாத வாசம், மொத்தம் 13 வருடம் கழித்து வந்தால் இந்த பங்குள்ள பிரகாரம் பாதி நகரம் தருகிறேன் என்பதற்காக குரு பெரியவர்களுடைய வார்த்தை.
ஆ. சரி. ஆ. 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 சரி. ஆ.
அப்பொழுது இந்த துரியோதனன் சொல்லல, நான் நாடு நகரம் தரேன் அப்படின்னு துரியோதனன் சொல்லவில்லை.
சொல்லல. ஆ ஆ. அவர் வாயில சொல்லல.
குரு பெரியருடைய வார்த்தை கேட்டு நாங்கள் உடனடியாக கையொப்பமிட்டு நாங்கள் வனம் கடந்து இப்பொழுது எந்த வனத்தில் இருக்கிறோம்?
ஆ. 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 ஆ.
9வது ரோமரிசி வனத்திலே இந்த பாண்டவர்கள் நாங்கள் இருக்கிறோம் அப்பா.
ஓ, நாடு நகரத்தில் இருந்து இப்போ வனத்தில் இருக்கிறீங்க.
ஆமா, 9வது ரோமரிசி வனத்திலே காலடி எடுத்து வைத்த உடனே அந்த ரோமரிசி மகாமுனிவராகப்பட்டவர், பாண்டவர்களே, இன்னும் 3 12 36 வருடம் நீங்கள் இந்த கானகமே சுத்தினாலும் அந்த துரியோதனாகப்பட்டவன் உங்களுக்கு நாட்டை தர மாட்டான்.
சரி. ஆ. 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 கொடுக்க மாட்டாங்க. ஆ.
அதனாலே இந்த ஐவரில் ஒருவர் அருந்தவமானது செய்ய வேண்டும்.
ஆ.
இந்த பாண்டவரில் ஒருவர் பாசுபதாஸ்திரத்தை பெற்று வந்தால் அந்த கௌரவர்களை ஒரே கணையால் கொல்லலாம் என்பதற்காக அன்றைய தினத்தில் ஒரு வார்த்தையானது எங்கிட்ட சொன்னார்.
ஆ. சரி. ஆ. ஆஹ. ஆ.
அவருடைய வார்த்தை கேட்டு இந்த பஞ்சபாண்டவர்கள் ஐவரிலே யார் போகலாம் என்பதற்காக அன்றைய தினத்தில் யோசனை செய்யும் பொழுது மாமன் மாயக்கனுடைய வார்த்தை கேட்டு இந்த அர்ஜுனனாகப்பட்டவன் இந்த அரசனுடைய கோலத்தை கலைத்து தவமுனி சன்னியாசி சடமுனி சன்னியாசி கோலமானது கொண்டு கட்டுக்கட்டாக நீரணிந்து காவி வஸ்திரம் மேலணிந்து என்னுடைய கழுத்தில் ருத்ராட்ச மேலை நான் அணிந்து அந்த காலபைரவர் கொடுத்தது 30 அடி செப்பு கம்பம், என்ன காளியம்மன் கொடுத்தது 30 அடி செப்பு கம்பம், என்னுடைய மாமன் மாயக்கண்ணன் கொடுத்தது 30 அடி செப்பு கம்பம், 90 அடி செப்பு கம்பத்தை நாட்டி ஈசானி மூலையிலே இந்த நிலையில வனத்திலே அதாவது அந்த 90 அடி செப்பு கம்பத்தின் மீது ஏறி நின்று ஹரஹர சிவனை என்பதற்காக அந்த சிவனிடத்திலே சண்டை செய்து இந்த பாசுபதாஸ்திரம், அதாவது 3 முகம் 9 கண்கள் படைத்த இந்த பாசுபதாஸ்திரத்தை பெற்றுக்கொண்டு என்னுடைய அண்ணன்மார்களை சந்திப்பதற்காக இந்த அர்ஜுனன் நான் போய் கொண்டிருக்கிறேன் அப்பா.
ஆ. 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 சரி. ஆ. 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 சரி. ஆ. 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 சரி. ஆ. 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 ஓ, சிவனை கோரி தவம் செய்து, சிவனை கோரி தவம் செய்து இப்ப அந்த இந்த வரத்தை வாங்கிட்டீங்க.
பாசுபதாஸ்திரத்தை விட்டுவிட்டேன்.
சரி.
இந்த ஒரு கணை இருந்தால் போதும், உடனடியாக அந்த கௌரவர்கள் சேனை 11 அக்ரோணி சேனை இருக்குது. அந்த 11 அக்ரோணி சேனையும் இந்த ஒரே கணையினால அத்தனை பேர்த்தையும் மாண்டு மடித்து விடலாம்.
ஆ ஆ. ஆ. ஓ, அதனாலதான் உங்களை 4 பேர்த்த விட்டு நீங்க தனியா போயிட்டு வர்றீங்களா?
ஆமாப்பா.
சரி சரி சரிங்க. ஆ.
இருந்தாலும் என்னுடைய அண்ணார், நான் சென்று எத்தனையோ வருட காலம் ஆகிவிட்டது.
ஆ. சரி.
என்னுடைய அண்ணார் வருவார் வருவார் என்பதற்காக, இந்த தம்பி வருவார் என்பதற்காக வழி மீது விடுவித்து காத்துக் கொண்டிருப்பார்.
ஆ. சரி.
உடனடியாக சென்று பூலோகத்திலே 9வது ரோமரிசி வனத்திலே நான் சென்று பார்க்க வேண்டும்.
சரிங்க, வாங்க போலாம்.
போகலாமா? புறப்படு புறப்படு போகலாம்.
ஆ.
இதோ அர்ஜுனான வந்து கொண்டிருக்கிறார். நேரடியாக சென்று அந்த அர்ஜுனை அழைத்துக் கொண்டு தேவலோகம் போக வேண்டும். போலாமா?
மாமா உங்க பாதாரமா மலராதாரமாகவே பாதாரமா மலராதாரமாகவே பாதாரமாகவே அடிப்பணிந்தே மாமா.
வாழ்க வாழ்க
மாமா, தரித்திர மடித்தவனுக்கு தனப்பதியில் கிடைத்தது போல, தேடிய பொருள் திருவிழே கிடைத்தது போல, என்னுடைய மாமனாகப்பட்ட மாயக்கண்ணன் தங்களை நான் எதிர்பார்க்கவே இல்லை மாமா.
அர்ஜுனா. ஓஹோ,
தங்களுடைய திருவடி பொற்பாதங்களுக்கு மல்லிகை முல்லை மட்டுவேர் மறிக்குழுந்து பாரிஜாதம் என்று சொல்லக்கூடிய அனைத்து விதமான வாசனாதிமங்களை கொண்டு வந்து பன்னீரால் பாதங்களை கிளவி எமது பட்டாடையால் நிறுத்தரித்து பாதாரம் வந்த கவனங்களுக்கு ஆதாரமாக உங்களுடைய அதாவது மைத்துனனாகப்பட்ட அர்ஜுனன் பாதத்தை படுகிறேன்.
அப்படியா? ஆஹா
வணக்கம் மாமா, வணக்கம்
அர்ஜுனா, மாயவனுடைய பாதத்தை பணிந்தபடியால் இந்த பூ உலகிலே எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் விடுக்கி நீ நலமாக வாழ்ந்திருப்பாய் என்று நான் வாழ்த்துகிறேன் அப்பா.
மாமா. ஆகட்டும் மாமா.
இருந்தாலும்
ஈசன் வருவார், இனிய வரம் தருவார்.
உண்மை.
பரமேஸ்வரன் வருவார், உனக்கு பாசுபதாஸ்திரத்தை தருவார் என்பதற்காக தங்களுடைய வார்த்தையை கேட்டு அந்த சிவனிடத்திலே சண்டையானது செய்து பாசுபதாஸ்திரம் என்று சொல்லக்கூடிய கலையை நான் பெற்று வந்து விட்டேன் மாமா.
அப்படியா?
ஆமாம்.
இந்த உலகத்திலே பாசுபதானை பெற்றவன் நீ, அதை கண்டு நான் சந்தோஷப்படுவன் நான்.
ஆகட்டும்.
ஆனால் ஒன்று, இன்று தினத்திலே உனக்கென்று ஒரு வேலை காத்திருக்கிறது.
எனக்கென்று வேலை காத்திருக்கிறதா?
ஆமா, தேவலோகத்தை ஆண்டு வரக்கூடிய உன்னுடைய தந்தையாரையாக தேவ இந்திரனுக்கு இன்று தினத்திலே பெருத்து ஒரு ஆபத்து நேர்ந்து விட்டது.
என்ன மாமா? எடுத்த ஆபத்தா?
ஆமா
யாரால ஆபத்து என் மாமா? அவருக்கு எவரால ஆபத்து என் மாமா? மாமா, என்னுடைய தந்தையாருக்கு பெருத்த ஆபத்தா?
அர்ஜுனா,
தண்டால பாவி இவனை கொல்லாமல் விடி வேணாம். தண்டால பாவி இவனை கொல்லாமல் விடி வேணாம். மாமா,
அர்ஜுனா,
சுருள 33 கோடி தேவர்கள், 48 ரிஷிமார்கள், கிண்ணர்களுக்கு முடங்கள் அஸ்துதிக்கு மாணவர்கள் அத்தனை பேர் திருக்குமே அதிபதியினுடைய தந்தையார் தேவேந்திர மன்னன்.
ஓஹோ, உண்மைதான்.
அந்த தேவேந்திர மன்னனுக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்தா?
உண்மைதான்.
யாரால் ஆபத்து? மாமா, கக்க தரவணாதனுடைய கஞ்சாடை கொண்டிருந்தாலும் போதும், வாரெடுத்து தரவணாதனுடைய வாய் வார்த்தை ஒன்றிருந்தாலும் போதும்.
போதும், சரி,
அந்த ஆபத்து விளைவிப்பன் எவனாக இருந்தாலும் அவனுடைய கதையை கண்ணிமைக்கும் நேரத்துக்குள்ள நான் முடித்து வைக்கிறேன் மாமா.
அப்படியா?
யாரால் ஆபத்து?
அதாவது யாரால் ஆபத்து என்றால் தோய்மாபுரி மணிப்பூரி ஆண்டு வரக்கூடிய 3,60,000 கால கைய நிவாத யோசர்கள் அனைப்பற்ற பேரும் இன்று தினத்திலே தேவலோகம் சென்று உன்னுடைய தந்தையாராகிய தேவி இந்திரனை அடி அடி அடித்து சித்திரவதை செய்து அங்கே 32 படி சிமாதனத்தை அமர்ந்திருக்கக்கூடிய உன் தந்தையார் தேவ இந்திரனை தரதரா என்று கீழே இழுத்து வந்து பூமியிலே தள்ளிவிட்டார்கள்.
ம் ஓஹோ ஆ ஓஹோ ம் ம் ஆ ஆ ம் ஆ ஓஹோ மாமா,
ஆமா
சண்டாளர்கள், சதிகாரர்கள், சதிகாரி பெற்ற பணிகாரர்கள், 3,60,000 அரக்கர்கள் நாம் இருக்கிறோம்.
ஆமா,
நம்ம யார் என்ன செய்ய முடியும் என்பதற்காக என்னுடைய தேவ இந்திரனுடைய கிரீடத்தை வளைத்துக் கொண்டு 32 படிக்கிட்டு சிம்மாசனத்தில் இருந்து அவரை தள்ளிவிட்டு அமர்ந்திருக்கிறார்களா?
உண்மைதானப்பா.
ஆமா.
கட்ட முடியாத கடனை கட்டுவதற்காக, தூக்க முடியாத சுமையை தூக்குவதற்காக, திங்க முடியாத சாதத்தை தின்பதற்காக தான் ஒரு மகனை பெற்றெடுப்பது.
சரி.
அதனால தேவ இந்திரனுக்கு நீ பிறந்திருக்கிறாய். சீக்கிரமாக சென்று தந்தையாருடைய ஆபத்தை காப்பது உன்னுடைய கடமை அல்லவா?
ஆகட்டும் மாமா.
அதனால்
மாமா, இந்த ஆயனில் அர்ஜுனன் இல்லை, இந்த அர்ஜுனன் இல்லையே ஆயன் கிடையாது.
ஆமா,
தாங்களுடைய பக்கபலமாக இருந்தால் 3,60,000 அரக்கர்கள் என்ன, இந்த அகில உலகத்தில் எவராக இருந்தாலும் என்னால் வெல்ல முடியும் மாமா.
முடியும்.
ஆமா,
இந்த உலகத்திலே நானே நினைத்தால் அந்த அரக்கரை கொல்ல முடியாது, உன்னால் மட்டும்தான் கொல்ல முடியும்.
என்னால் மட்டும் முடியுமா?
ஆமா.
எப்படி மாமா?
எப்படி என்றால் இந்த பங்காளி ஜெயிப்பதற்காக அந்த சிவனை கோரி பாசுபதா கடை என்று சொன்னாயே, அந்த கடையினாலே இந்த 3,60,000 காலகை நிவாசனை உன்னால் கொல்ல முடியும் அப்பா.
ஆமா. ம் மாமா, இந்த வார்த்தை சொல்லலாகுமா? மாமா,
அர்ஜுனா,
எனது மாமா, நீங்கள் இந்த வார்த்தை சொல்லலாகுமா? இந்த வார்த்தை சொல்வதற்காக இத்தனை நாள் தவம் இருந்தேன். இந்த வார்த்தை சொல்வதற்காக இத்தனை நான் தவமும் செய்தேன். மாமா
அர்ஜுனா, ஏனப்பா கலங்குகிறாய்?
என்ன மாமா ஆச்சரியமாக இருக்கிறது. என்னுடைய பங்காளிகள் செய்த கொடுமை ஒன்றா இரண்டா?
ஆமா,
எழுதினால் ஏட்டில் அடங்காது.
உண்மை.
அப்பேற்பட்ட எனக்காக செய்யக்கூடாத சித்திரவதைகள் அத்தனையுமே செய்தார்கள் அந்த கௌரவர்கள்.
ஆமா,
அந்த கௌரவர்களை ஒரே கணையால் மடிக்க வேண்டும். என்னுடைய அண்ணாராகப்பட்ட தருமர் இந்த அரியாசனத்தை ஏறி இந்த 56 தேசத்தையும் வலம் வந்து என்னுடைய அண்ணார் ஆட்சி செய்ய வேண்டும் என்பதற்காக ஆசைப்பட்டு இந்த அர்ஜுனனாகப்பட்டவன் மண்ணாசை, பொன்னாசை, பொருளாசை, மனையாசை என்று சொல்லக்கூடிய எத்தனை ஆசைகளையும் மறந்து அதை பெருவர்கள் பார்த்த கண் பின் திரும்பி பாராமல் படிக்கு ஹரஹர சிவனை என்பதற்காக அந்த ஹரனை நோக்கி நான் பாசுபதாஸ்திரம் என்னுடைய பங்காளிகளை கொள்வதற்காக இந்த பாசுபதாஸ்திரத்தை நான் பெற்று வந்தேன்.
ம் ஆ ஆ ஆ ஆ ம் ம் ஆ ஆ ஆ ஆ
இந்த அஸ்திரத்தை வந்து அந்த 3,60,000 காலக்கை நிவேதகஸ்துகளை கொல்ல சொல்றீங்களே, இதை நான் செய்துவிட்டால் என்னுடைய அண்ணார் எப்படி மாமா இந்த நாட்டை ஆள்வது?
ஆ ஆ. ஓஹோ, பங்காளி ஜெயிப்பதற்காக இந்த பாசுபதா கடை பெற்று வந்தேன். இப்பொழுது இந்த அசுராதி வர்க்கத்தை அழிப்பதற்காக பயன்படுத்தி விட்டால் நாளை வரும் போர்க்களம் வந்து விட்டால் அந்த போர்க்களத்தில் எப்படி நான் பங்காளியில் ஜெயிக்க முடியும் அப்படின்னு தானே உன்னுடைய கவலை.
ம்
கவலை வேண்டாம்.
ஆமா மாமா.
இந்த ஆயன் இருக்கும்போது உனக்கேன் மனக்கவலை, இந்த கண்ணன் இருக்கும்போது நீ ஏன் கலங்குகிறாய்?
ம்
இப்பொழுது உன் தந்தையாருடைய ஆபத்தை நீ காப்பாத்து, பிறகு நாளை வரும் போர்க்களத்தை பற்றி பிறகு யோசிப்போம்.
அப்படியா மாமா?
ஆமா. ம்
இந்த உலகத்தில் ஒரு பழமொழியா இருக்கிறது, மூத்தோர் சொல்ல முதிர்ந்த நெல்கனையும் முன்கசந்து பின் இணைக்குமா. அதே போல நீங்கள் பக்கபலம் எனக்கு இருக்க இந்த அஸ்திரம் எல்லாம் தங்களுடைய கால் தூசிக்கு சமம்.
உண்மைதான். அதான்.
அதனாலே இப்பொழுது என்னுடைய தந்தையார் மிகப்பெரிய ஒரு ஆபத்தில் இருக்கிறார். ஆபத்தில் இருக்கக்கூடிய தந்தையாருடைய கிரீடத்தை மீட்டு மீண்டும் அரியாசனத்தில் முதலில் என்னுடைய தந்தையார் அமர வைக்கணும்.
ம் ஆமா, அப்படி யாவருக்கு நீ பயமேன்?
பிறகு தர்மரை அமர்த்தி கொள்ளலாம். புறப்படுங்கள், புறப்படுங்கள் பார்க்கலாம், புறப்படுங்கள் பார்க்கலாம்.
வா போகலாம். அந்த தேவனாக அத்தனை தேடி இந்த காட்டிவானா புறப்பட்டானா இந்த மாயவே இந்த மனமெல்லாம் கலந்து இந்த மன்னவானோ எந்தன் காண்டிபா
ஆமா.
கல்லு சாராயம் எல்லாம் குடிக்க போறவே, குடிக்க போறவே. கணிகட தேவரையா உதைக்க போறமே, நாங்க உதைக்க போறவே. தம்பி, கல்லு சாராயம் எல்லாம் குடிக்க போறமே, நாங்க குடிக்க போறவே. தேவாதி தேவரையா உதைக்க போறமே, நாங்க உதைக்க போறமே. இந்த உலகத்திலே நம்மை வெல்லவும் முடியாது, என்னை கொல்லவும் முடியாது. கல்லு.